Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கிறிஸ்பியான டேஸ்டியான ஆமா வடை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பருப்பு வடை. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு அரைக்காப்பிடிக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி கழுவிக்கிடுவோம். கழுவிட்டு வேறு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அந்த பருப்பை இப்படி எடுத்து நசுக்கி பார்த்தா நல்லா நசுங்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பை நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம இதில் மிக்சியில் போட்டுக்கலாம். தண்ணி ஒரு பொட்டு கூட இருக்கக்கூடாதுங்க, நல்லா கெட்டியாக தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டுக்கிடுவோம். இப்போ பருப்பெல்லாம் மிக்சியில் போட்டாச்சு. நல்லா ஒரு சுற்று சுற்றிக்கிடுவோம். பருப்பெல்லாம் இந்த மாதிரி ஒன்றெண்டாக அரைப்படாமல் இருக்கணும். இப்போ நான் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருகப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு தூளும் போட்டுக்கிறேன். இப்போ மூடி போட்டு நம்ம திருப்பி ஒரு சுற்று மட்டும் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சிக்கிடுவோம். இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒன்று ரெண்டாக தேங்காய் இருக்கணும், முழு முழு பருப்பெல்லாம் இருக்கணும். உங்களால் அப்படி அரைக்க முடியலைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் முழு பருப்பை ஊற போட்டதில் நீங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ கலந்துக்கலாம். இப்போ நல்லா இதை பிசைஞ்சுக்கிடுவோம். ஏன்னா கருகப்பிலை சோம்பெல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம பிணைஞ்சிக்கலாம். இப்போ நான் மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ வெங்காயம் போடவும் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சது. பாருங்கள், இப்போ நல்லா வடை சுடுற பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக எடுத்து உருட்டிக்கலாம். பெருசாக உருட்டாமல் சின்ன சின்ன வடையாக நம்ம போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி கத்திரிக்காய் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, காயும் வேறு எதுவும் இல்லை. அதனால் சரி பருப்பு வடை போட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு பருப்பு வடை போட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்படி ஒரு கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா ரவுண்டாக வரும். இதே ஷேப்பில் ஒரே மாதிரி நம்ம வடை போட்டோம்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கையில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி போடணும். அதே மாதிரி உளுந்த வடை தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். என் பிள்ளை கூட சாப்பிட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாப்புல. நல்லா பருப்பு, அந்த வெங்காயம், சோம்பு இதெல்லாம் நம்ம சாப்பிடையில பல்லில் கடிபடும். அப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கிறணும் குருணை குருணையாக. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு வருது. அதை நம்ம நல்லா பிரட்டி போட்டுக்கிருவோம். இப்போ நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வெந்துருச்சு. ரொம்ப கருக விட்டு நம்ம எடுக்கக்கூடாது, டேஸ்ட்டே மாறிடும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒன்றும் இல்லையா, டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் பருப்பை ஊற போட்டு பருப்பு வடை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சில ஊரில் ஆமை வடைம்பாங்க, தவளை வடைம்பாங்க. பாருங்கள், இன்னொரு செட்டையும் நான் போட்டுக்கிறேன். அதுவும் நேற்று வந்து எங்கள் ஊரில் நல்ல மழை காற்றடிச்சது. அதுக்கு இந்த வடை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மழைக்கு சுட சுட ஒரு காஃபி குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதையும் நான் போட்டுட்டேன். அஞ்சு வடை தான் போட முடிஞ்சிச்சு. நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க வெந்து வச்சு அவ்வளோதாங்க. இப்போ எல்லா வடையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். நல்லா பழைய சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்மளோட பருப்பு வடை இப்போ ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.